இந்த அற்புதமான ஒரு தலையீத்து சினை கிடாரிக்கான விற்பனை பதிவு நாம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த கிடாரி விற்பனைக்காக எங்கே இருக்கு, என்ன விலை சொல்கிறாங்க, தலைச்சனைக்கு எந்த அளவுக்கு கறவை வரும், இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம், உங்களுக்கு அப்டேட்டட் வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த கிடாரிக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. சூப்பர் கலர் மாடு, சுத்த சிவப்பு நிறத்தில் எங்கேயும் கலர் மாறாமல் ஒரே நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஜெர்சி மாடுங்க. நல்லா கிளைமேட் தாங்கக்கூடிய ஒரு அற்புதமான கிடாரியா இருக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவுல 9 மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணினா ஒரு 15 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல உயரம், நல்ல நீள நெட்டு, ஒரு அழகான முகலட்சணத்துல நல்ல நீட்டு போக்குல தரத்துக்கு குறைவில்லாத ஒரு அற்புதமான கிடாரியா இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு நல்ல ஒரு அழகா இருக்கு மாடு பார்க்க. மாட்டுக்கான மடி கூச்சம் அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப சாதுவான கிடாரிங்க. தலைச்ச கிடாரின்றதுனால உதைக்கும் முட்டும் அந்த மாதிரி எந்த தொந்தரவும் வேணாம். இந்த பக்கம் பூந்து அந்த பக்கம் ஒரு ஆள் வரலாம். அந்த அளவுக்கு மாடு ரொம்ப ரொம்ப சாதுவா இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த கிடாரி விற்பனைக்காக எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் அடுத்த நீர்மூழ்கிக்குட்டை அப்படின்ற கிராமத்துல நண்பர் ரஞ்சித் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. இதை தாண்டி மாடு இன்னும் ஒரு 15 நாள் நல்லா டைம் எடுத்தா மடி எடுக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. நல்ல குவாலிட்டி மாடு. தலைச்சனுக்கே ஒரு 13 லிட்டர் கறவை வரும்ன்றாங்க. ஒரு இளங்கிடாரி தான், அளவான கிடாரி தாங்க. மாடு அடுத்தடுத்து ஈத்துக்கு நல்லா பெருமாடா உருவெடுக்கும் அப்படின்றாங்க. ஒரு ஆவரேஜான ஜெர்சி மாடு எந்த அளவுக்கு உடல் அமைப்போடு இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல தரமாவே இருக்குங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 57,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளரே நிர்ணயம் பண்றாங்க. நேரடியா அவரை கான்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரிச்சு மாட்டை எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் கொண்ட கிடாரி தாங்க. நல்ல ஒரு குணமான கிடாரின்றதை நீங்க வீடியோலயே பார்த்துருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே நீங்க செக் பண்ணி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.